நேரம் ஆகிட்டு இருக்கே. சரி, நாங்க இங்கேயே இறங்கிடுறோம். இல்லைன்னா ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோம்.
இங்க வந்திருக்கிற உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இத சொல்ல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த வேதாஸ் நகரத்துக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு கிடைச்சிருக்கு. அந்த மதிப்பு என்னன்னு தெரியுமா? இந்த நாட்டிலே மிகப்பெரிய டர்னல் ரூட் வேற எங்கேயும் இல்ல, நம்ம வேதா சிட்டியில மட்டும்தான் இருக்கு. இந்த டர்னல் ரூட் வழியா வேதா சிட்டியில இருந்து இந்த ட்ரெயின் கிளம்பும். அதோட டெர்மினல் வீனஸ் சிட்டியில இருக்கும். இந்த டர்னல் ரூட்ல டிராவல் பண்ற உங்க எல்லாருக்கும் ஒரு அற்புதமான அனுபவமா இருக்கும். Thank you. வாங்க எல்லாரும் ட்ரெயின்ல ஏறுங்க.
ஆ, சீக்கிரம் வாங்க, எல்லாரும் போலாம்.
பாய்.
சிவா, அந்த நாலு பேரையும் பாரு.
ம்,
அவங்க மேல எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு.
நீ யார பத்தி சொல்ற ரேவா?
சிவா, சிவா அங்க பாரு. அவங்க நாலு பேரும் ஓடி போய் இன்ஜின்ல ஏறிட்டாங்க. ஒருவேளை நார்மல் பேசஞ்சரா இருந்தா எல்லாரும் இருக்கிற இடத்துல தானே அவங்களும் போய் உட்காரணும்.
ம், ஓகே ரேவா, நான் உடனே போய் அங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
லட்டு சிங் சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஒரு நாலு பேர் இன்ஜின்ல வந்து உட்கா.
ஓ நோ, பேட்டரி வேற டெட் ஆயிடுச்சே. பேட்டரி இல்லாம என்னால சைக்கிளை பறக்க வைக்கவே முடியாது. இப்போதைக்கு க்ளூ டயர் ஆன் பண்ணி ட்ரெயின் மேலே டிராவல் பண்ண வேண்டியதுதான்.
அந்த பையனை பாருங்க, அவன் மனுஷனா இல்ல ஏலியனா?
நீங்க பண்றது ரொம்ப பெரிய தப்பு. உங்க எல்லாருக்கும் இப்ப என்ன வேணும்?
எங்களோட தேவை என்னன்னு உனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. நீ ட்ரெயினை ஓட்டுறதுல மட்டும் கவனமா இரு. நாங்க உன்னை எங்க நிறுத்த சொல்றோமோ அங்க நிறுத்து போதும்.
ஹலோ அங்கிள், நானும் உங்க கூட வரலாமா?
இந்த பையன் எப்படி உள்ள வந்தான்? அந்த சின்ன பையனை புடிங்க.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். சிவா, என்னோட பேரு சிவா.
இவனை அடிச்சு துவைச்சு காய போடுங்க. ஓடி பையன் நம்ம கிட்டயே மோத வந்துட்டான்.
என்ன பண்ற சிவா? இவனை எப்படியாவது தடுத்து நிறுத்து சிவா. ட்ரெயினை ஃபுல் ஸ்பீட்ல ஓடிட்டு இருக்கான். முன்னாடி டனல் வேற வரப்போகுது சிவா.
லட்டு சிங் சார், இதோ இருக்காங்க ஒட்டுமொத்த கேங்கோ.
உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த ட்ரெயினை ஹைஜாக் பண்ண பார்த்திருப்பீங்க. ஹை, உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், இங்கிருந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ட்ரெயினை இல்ல பஸ்ஸை கூட ஹைஜாக் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல உடனே வந்து நிப்பான் இந்த
லட்டு சிங் சார், இன்னைக்கு சரியான நேரத்துக்கு சிவா வரலன்னா என்னாலையும் ஒன்னும் பண்ணிருக்க முடியாது. <laughs> ரொம்ப நன்றி சிவா.
சரி நீங்க போங்க அங்கிள், இல்லைன்னா பேசஞ்சர்ஸ்க்கு தான் கஷ்டம்.
பாய் பாய்.
பாய் பாய்.
டனலுக்குள்ள இன்னும் லைட்டே போடலையே. ஆனா இந்த வெளிச்சம் எங்க இருந்து வருது? இது என்னது? இந்த ரெண்டாவது வழி எங்க இருந்து வந்துச்சு? கண்டிப்பா ஏதோ பிரச்சனை இருக்கு.
மறுபடியும் என்ன பிரச்சனை? இந்த ட்ரெயின் கண்ட்ரோல்லே இல்லையே. இந்த ட்ராக்கும் சேஞ்சே ஆக மாட்டேங்குதே.
அட, எதுக்காக ட்ரெயினை நிப்பாட்டிட்டாங்க?
என்ன?
ஆமா, டனலுக்குள்ளேயே இந்த நிலைமைனா இன்னும் முன்னாடி போனா என்னென்ன நடக்குமோ தெரியலையே.
டிரைவர், எந்த ஸ்டேஷன்ல கொண்டு வந்து எங்களை நிப்பாட்டி வச்சிருக்க?
நாம எங்க வந்திருக்கோம்னு எனக்கும் எதுவும் புரியல மேடம்.
ஹா, ஹலோ எவ்ரிபடிஸ், இது என்னோட ஸ்டேஷன். என்னோட பேரு கும்னாம் சிங். உங்க எல்லாரையும் என்னோட ஸ்டேஷனுக்கு நான் வரவேற்கிறேன். இதை தவிர வேற யாருக்கும் என்னை பத்தி எந்த தகவலும் தெரியாது.
கும்னாம் சிங் அவர்களே, எதுக்காக என்னோட ட்ரெயினை நீங்க நிப்பாட்டினீங்க?
<laughs> என்னோட ஸ்பெஷாலிட்டியே இதுதானே. நான் பண்றது எல்லாமே பெரிய பெரிய வேலைகள். சின்ன சின்ன வேலைகள்லாம் எனக்கு சூட்டே ஆகாது. நீங்க இந்த ரூட்ல ரொம்ப தூரம் பயணம் பண்ண போறீங்க. அதே மாதிரி இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு நீங்க எல்லாரும் பாருங்களேன்.
நாங்க எதையும் பார்க்க போறதில்ல. நாங்க எதையும் பார்க்க போறதில்ல. எங்களுக்கு வீட்டுக்கு போய் ஆகணும்.
ஓஹோ, அந்த பேக் எங்க காணாம போயிடுச்சுன்னு தெரியலையே. அது யாரோட பேக்? உங்களுதா? உங்களோடதா? அது யாரோட பேக்கா இருந்தாலும் இந்த கும்னாம் ஸ்டேஷன்ல காணாம போயிட்டா அது திரும்ப என்னைக்குமே கிடைக்காது. நீங்க காணாம போகணும்னு இப்ப நினைக்கிறீங்கன்னா வாயை மூடிக்கிட்டு ஒழுங்கா ட்ரெயினுக்குள்ள போய் உட்காருங்க, அதான் நல்லது. நான் யாரையும் எதுவும் பண்ண விரும்பல, அதனால என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. <laughs>
பாட்டி, சிவா வீட்டுல இருக்கானா?
அடடா லட்டு சிங், கொஞ்ச நேரம் வந்து உட்காரு கண்ணா. எவ்வளவு பதட்டப்பட்டு ஓடி வந்திருக்க பாரு. கண்டிப்பா இதுக்கு ரெண்டு காரணம் மட்டும்தான் இருக்கும். ஒண்ணு, வெளிய வெயில் தாங்க முடியாம வேர்த்து கொட்ட கொட்ட ஓடி வந்திருப்ப. இல்லைன்னா சிவாவை கூப்பிடுறதுக்காக வந்திருப்ப. ஒருவேளை வெயில் தான் காரணம்னா இப்பவே ஐஸ் வாட்டர் குடுக்கற, குடிச்சிட்டு கிளம்பு. அதை விட்டுட்டு சிவாவை கூட்டிட்டு போக வந்திருந்தா ஒரு சொட்டு தண்ணி கூட உனக்கு தரமாட்டேன். முதல்ல கிளம்பு.
லட்டு சிங், என்னப்பா இவ்வளவு டயர்டா இருக்கீங்க? என்ன ஆச்சு? என்ன இப்படி நிக்கிற? போய் குடிக்க தண்ணி கொண்டு வாமா.
ஓ தாத்தா, இந்த வழியா ஒரு வேலை இருந்தது, போகும்போது வீடு இங்க தானா இருக்கு, ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். பாட்டிக்கு எப்ப பார்த்தாலும் இப்படிதான் என் மேல சந்தேகப்படுறதே வேலையா போச்சு. அதுவும் தப்பில்லை, பிரச்சனை வரும்போது தான் நான் உங்களை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கா.
சமாளிக்க முடியல தாத்தா, நீங்களே சொல்லுங்களேன். தாத்தா, இன்னைக்கு காலையில தான் அந்த டன்னல் ட்ரெயினை நான் திறந்து வச்சேன். ட்ரெயின் நல்லபடியாக கிளம்பி அது டன்னலுக்குள்ளே போகிற வரைக்கும் நாங்கள் பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தாத்தா என்ன நடந்ததுன்னே தெரியல. டன்னலுக்குள்ளே போன ட்ரெயின் திடீர்னு மாயமாயிடுச்சுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க தாத்தா.
என்ன
என்ன?
ஆமா தாத்தா, ஆமா. பாட்டிமா, இப்போ அது கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்களேன். தாத்தா, டன்னலுக்குள்ள போன ட்ரெயின் எங்க போச்சு என்ன ஆச்சுன்னு ஒண்ணுமே தெரியல தாத்தா. காலையில இருந்து எனக்கு பேசஞ்சரோட வீட்டுல இருந்து போன் மேல போனா வந்துகிட்டு இருக்கு தாத்தா.
இது ரொம்ப பெரிய பிரச்சனையாச்சே.
லட்டு சிங், உனக்காக லெமன் ஜூஸ் கொண்டு வந்திருக்கேன். அட, இந்த லட்டு சிங் எங்க போயிட்டான்? சிவாவை மறுபடியும் கூட்டிட்டு போயிட்டானா?
நீ ஒருட்டு எப்ப பாரு எல்லாத்தையும் பதட்டமாவே எடுத்துக்கிட்ட. ரெண்டு பேரும் ஜாலியா சுத்திட்டு வர போயிருக்காங்க. கொண்டா, அதை நானே குடிச்சுக்கிறேனே. அடாடாடாடாடா, நீ கொடுத்தா எல்லாமே ருசியா இருக்குதே.
தேவையில்லாம விஷயத்தை மறைக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
வாங்க லட்டு சிங் சார், டனல்குள்ள போய் பார்த்தா நிச்சயமா ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்கும். லட்டு சிங் சார், என்னால இதை சுத்தமா நம்பவே முடியல. அவ்வளோ பெரிய ட்ரெயின் எப்படி இந்த டனல்குள்ள வந்ததும் காணாம போகும்?
ஒருவேளை இந்த டனலுக்குள்ள ஏதாவது பூதம் இருக்கா? அதனாலதான் ட்ரெயின் காணாம போயிடுச்சா?
ஆமா ஆமா, பூதத்துக்கும் ட்ரெயின்ல போகணும்னு ஆசை இருந்திருக்கும்ல. என்ன பேச்சு பேசுற?
அது என்னப்பா வெளிச்சம்? அது அது ட்ரெயினோட இன்ஜின் ஆச்சே. டன்னலுக்குள்ள ட்ரெயின் காணாம போச்சு. ஆனா திடீர்னு எப்படி வருதுன்னு தெரியலையே. ஓடுங்க.
லட்டு சிங் சார், ரேவா, ஆதி, யூடி இவங்கெல்லாம் எங்க?
அவங்க எல்லாரும் ட்ராக் பக்கத்துல ஜம்ப் ஆகி குதிச்சுட்டாங்கப்பா.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாரையுமே காணுமே லட்டு சிங் சார். இது எப்படி நடக்கும்? நம்ம கண்ணு முன்னாடி தான் என்ஜின் வந்துச்சு, ஒரு செகண்ட்ல அதுவும் காணாம போயிடுச்சு.
எனக்கு தெரிஞ்சு யூடி சொன்னதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு. கண்டிப்பா இதுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய பூதம் இருக்குப்பா. பூதத்தால மட்டும்தான் இந்த மாதிரி மாயாஜாலம் பண்ண முடியும்.
அடடா லட்டு சிங் சார், ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்துட்டு நீங்க இப்படிலாம் பேசலாமா? வாங்க உள்ள போய் என்னன்னு பாப்போம்.
சிவா, நீ முன்னாடி போ, உனக்கு பாதுகாப்பா நான் பின்னாடியே வரேன்.
Okay Laddu Singh sir.
யோ கான்ஸ்டபிளே, நாமளும் இப்ப உள்ள போய் தான் ஆகணும். சிவாவை நம்ம தனியா விட முடியாது இல்லையா?
இது ரேவாவோட கர்ச்சீஃப். அப்படின்னா அவங்க இவ்வளோ தூரம் கண்டிப்பா வந்திருக்கணும். ஆனா இதுக்கப்புறம் எங்க போயிருப்பாங்க? இங்க போறதுக்கு எந்த வழியும் இல்லையே. இந்த வெளிச்சம் மட்டும் எங்க இருந்து வருது? ஒருவேளை இங்க ஏதாவது ஒரு வழி மறைஞ்சிருக்கணுமோ? எஸ், கண்டிப்பா இங்க ஒரு வழி இருக்கு. லட்டு சிங் சார், இங்க என்னமோ மறைஞ்சிருக்கு, கொஞ்சம் வந்து தேடுங்க. இங்க வேற ஏதோ ஒரு டனல் கண்டிப்பா இருக்கு. கிடைச்சிருச்சு.
சார், நான் உண்மையில பயந்துட்டேன் சார். உள்ள போலாமா சார்? வாங்க சார்,
உள்ள போலாம். என்னப்பா இதெல்லாம்? இங்க ஒரு பெரிய ஸ்டேஷனே கட்டி வச்சிருக்காங்கன்னா பாருங்களேன்.
ஹே, சிவா வந்துட்டான்.
ரேவா, உங்க யாருக்கும் ஒன்றும் ஆகலல்ல?
ஆ
அந்த டோரை யார் திறந்தது?
ம் ம்
ஏய், சீக்கிரம் போய் அந்த கதவை மூடிட்டு வந்துரு.
ஓஹோ, அப்ப நீதான் அந்த சிவாவா? என்னோட ஆளுங்களை ஜெயிலுக்கு அனுப்புனது நீதானா? இன்ஸ்பெக்டரையும் கூட கூட்டிட்டு வந்திருக்க. உங்க எல்லாரையும் இந்த கும்னாம் சிங் கும்னாம் ஸ்டேஷனுக்கு அன்போட வரவேற்கிற.
ஆ
இந்த குட்டி பசங்க எல்லாரையும் பிடிச்சு கட்டி போடுங்க.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். சிவா, என்னோட பேரு சிவா.
ஏய்,
ஆ. சிவா, கும்னாம் சிங் அங்க ஓடிட்டு இருக்கான் பாரு.
Shiva, Shiva, Shiva!
Hello uncle, முன்னாடியும் பார்த்தா எப்படி, பின்னாடியும் பாருங்க.
என்ன காப்பாத்துங்க! சிவா, நான் எத்தனையோ நாள் மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இப்ப உன்னால எல்லாமே போச்சே. நான் இந்த ட்ரெயினை அப்படியே ஹைஜாக் பண்ணி இந்த கும்னாம் ஸ்டேஷன்லயே வச்சிடலான்னு நினைச்சேன். அதை வச்சு நிறைய காசு சம்பாதிக்கலான்னு பார்த்தேனே. ஆனா இப்ப என்னோட கும்னாம் ஸ்டேஷனே இல்லாம பண்ணிட்டியே சிவா.
இங்க பாரு கும்னாங் சிங், கவலைப்படாத. நான் உன்னை ஒரு அருமையான ஜெயில தூக்கி போடுவேன். அது பேரும் கும்னாங் தான். அங்க நீ ரயில் பெட்டியை எண்ற மாதிரி கம்பி அருமையா எண்ணலாம். யோசிக்காத, கம்பியெல்லாம் நிறைய இருக்கும், எண்ணிக்கிட்டே இருக்கலாம். <laughs>